Siragadikka Aasai serialல இனிய எபிசோட்ல என்ன நடந்திருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்ப நம்ம முத்து என்னதான் சீதா மேல கோவமா இருந்தாலும் விஜயா சீதாவை வேலைக்காரி அப்படின்னு சொன்ன உடனே முத்துவுக்கு கோவம் வந்து திட்டினார் இல்லையா? அத நம்ம ரோகிணி வந்து மனோஜ் கிட்ட சொல்லி காமிச்சு பார்த்தல, அந்த முத்து தன்னோட மனைவியை விட்டு கொடுக்காம உங்க அம்மாவை எதிர்த்து பேசுறாரு, ஆனா நீயே இருக்கியே அப்படிங்கிற மாதிரி சொல்ல நம்ம மனோஜுக்கு கொஞ்சம் கஷ்டமாயிடுது. ஆமால, அந்த முத்து ரொம்ப இதா இருந்தாலும் பொண்டாட்டி அப்படின்னு வரும்பொழுது அவன் மீனா பக்கம் தான் நின்றுருக்கான், என்னால அப்படி நிக்க முடியல அப்படிங்கிற மாதிரி சொல்லி ஃபீல் பண்ணி நம்ம ரோகிணி கிட்ட மன்னிப்பு கேட்டு ரோகிணியை ஹக் பண்ணி ரொமான்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறாப்ல. அந்த நேரம் பார்த்து அங்க விஜயா வர, விஜயா காதுல ஏதோ சவுண்டு கேக்குது, இவங்க பண்ற ரொமான்ஸு. கதவை தட்டின உடனே ரோகிணி கதவுக்கு பின்னாடி போய் ஒளிஞ்சிக்கிறாங்க. அதுக்கப்புறம் விஜயா இருந்துகிட்ட ரோகிணி எங்க அப்படின்னு கேட்க, இல்ல ரோகிணி குளிச்சுக்கிட்டு இருக்கு அப்படின்னு பொய்ய சொல்லிடுறாப்ல. அதுக்கப்புறம் விஜயா போனதுக்கு அப்புறம் நமக்காக பொய்யெல்லாம் சொல்றாப்லயே மனோஜ் அப்படின்னு சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்க ரோகிணி. இந்த பக்கம் காலையில முடிஞ்சிருச்சு இல்லையா? இப்ப சீதா வந்து பாத்தீங்கன்னா அவங்க வீட்டுக்கு போகணும் இல்லையா, அதனால கிளம்பிக்கிட்டு இருக்கிறாங்க. முத்து மட்டும் இல்ல, இங்க பக்கத்து வீட்டுக்காரங்க எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா நம்ம தலைவருக்கு அருணுக்கு வந்து அட்வைஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அட்வைஸ் பண்றவங்க ரோ அப்படி பாத்துக்கு இப்படி பாத்துக்கு அப்படின்னு சொல்லாம முத்துவை உயர்த்தி பேசுறாங்க. முத்து மாதிரியே நீயும் இருக்கணும், முத்து தான் இந்த வீட்டுக்கே ஹீரோ, ஆஹா ஓகோன்னு முத்துவை பத்தி புகழ்ந்து புகழ்ந்து பேச இங்க அருணால பொறுத்துக்கவே முடியல. இருந்தாலும் வெளிக்காட்டிக்கல. இதுக்கப்புறம் என்ன நடக்குது? ஸோ சீதா எல்லாத்துக்கிட்டையும் சொல்லிட்டு போகும்போது முத்து இல்லாததுனால சீதா ஃபோன் பண்ணி பேசுறாங்க. ஸோ அப்போல்லாம் முத்து நல்லா தான் பேசுறாங்க, நல்லபடியாக போயிட்டு வாமா, எனக்கு சவாரி இருக்கு அதனால வர முடியல அப்படின்னு சொல்லி சமாளிச்சிட்றாப்புல. இங்கே கார் செட்டுக்கு போன உடனே வந்து பார்த்தீங்கன்னா செல்வம் முத்துவோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே கூப்பிட்டு ஒரு சாப்பாடு கேரியில் கொடுக்குறாங்க. நீ சாப்பிடல அதுக்காக தான் உனக்கு சாப்பாடு, என்ன உங்கள் வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு வந்தியா அப்படின்னு கேட்க, இல்லை இது வந்து உன் மாமியார் வீட்டிலேருந்து வந்தது, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி மீனா இங்கே வந்தாங்க, நீ சாப்பிட்ருக்க மாட்டேன்னு அவனுக்கு தெரியும், அவங்களுக்கு தெரியும், அதனால தான் வந்துட்டு கொடுத்துட்டு போனாங்க அப்படின்னு சொன்ன உடனே நம்ம முத்து ஃபஸ்ட்டு வேணாம் அப்படிங்கிறாப்புல. அதுக்கப்புறம் சாப்பிட ஆரம்பிக்கிறாங்க. இதோட இன்னி எபிசோடு முடிஞ்சிருச்சு. வெயிட் பண்ணி பார்க்கலாம் நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு.